உச்சி வகுந்தெடுத்து பிச்சிப்பூ கிளி பச்சை மலை பக்கத்தில் மேயிதுன்னு சொன்னாங்க மேயிதுன்னு சொன்னதில் நியாயம் என்ன கண்ணாத்தா உச்சி வகுந்தெடுத்து பிச்சிப்பூ கிளி பச்சை மலை பக்கத்தில் மேயிதுன்னு சொன்னாங்க ന്യായം എന്ന കണ്ണാത്ത ഏ ആരീറോ ആരീരോ ആരീറീരാരീരാരോ ആരീറോ ആരീറോ பட்டில மாடு கட்டி பால கறந்து வச்சா பால் தெரிஞ்சு போனதுன்னு சொன்னாங்க சொன்னவங்க வார்த்தைகளை சுத்தமில்ல அடி சின்ன கண்ணு நானும் மத ஒத்துக்கல உச்சி பகுந்த எடுத்து பிச்சிப்பூ வச்ச கிளி மலை பக்கத்தில் மேயிதுன்னு சொன்னாங்க மேயிதுன்னு சொன்னதில் நியாயம் என்ன கண்ணாத்தான் வட்டு கருப்பட்டிய வாசமுள்ள ரோசாவ கட்டே ரொம்ப சொன்னாங்க கட்டுக்கத அத்தனையும் கட்டுக்கத நம்ம மனோ உச்சி வகுந்தெடுத்து பிச்சி பூ கிளி பச்சை மலை பக்கத்துல மேயிதுன்னு சொன்னாங்க மேயிதுன்னு சொன்னதில் நியாயம் என்ன கண்ணா கடவன் கட்டளை யாரு தேந்து மனிதன் வாழும் வகைக்கு தெய்வத்தின் கட்டளை யாரு தெய்வத்தின் கட்டளை யாரு ஆறு அந்த ஆண்டவன் யாரு ஒன்றே சொல்வார் ஒன்றே செய்வார் உள்ளத்தில் உள்ளது அமைதி இன்பத்தில் துன்பம் துன்பத்தில் இன்பம் இறைவன் வகுத்த நிகதி ஒன்றே சொல்வார் ஒன்றே செய்வார் உள்ளத்தில் உள்ளது அமைதி இன்பத்தில் துன்பம் துன்பத்தில் இன்பம் இறைவன் வகுத்த நியதி சொல்லுக்கு செய்கை பொன்னாகும் வரும் துன்பத்தில் இன்பம் பட்டாகும் சொல்லுக்கு செய்கை பொன்னாகும் வரும் துன்பத்தில் இன்பம் பட்டாகும் இந்த இரண்டு கட்டளை அறிந்த மனதில் எல்லா நன்மையும் உண்டாகும் எல்லா நன்மையும் உண்டாகும் ஆறு மனமே ஆறு அந்த ஆண்டவன் கட்டளையா உண்மையை சொல்லி நன்மையை செய்தால் உலகம் அயங்கும் நிலை உயரும் போது பணிவு கொண்டால் உயிர்கள் உன்னை வணங்கும் உண்மை என்பது அன்பாகும் பெரும் பணிவு என்பது பண்பாகும் இந்த நான்கு கட்டளை அறிந்த மனதில் எல்லா நன்மையும் உண்டாகும் எல்லா நன்மையும் உண்டாகும் ஆறு மனமே ஆறு அந்த ஆண்டவன் கட்டளை ஆறு ஆசை கோபம் களவு கொள்பவன் பேச தெரிந்த மிருகம் அன்பு நன்றி கருணை கொண்டவன் மனித வடிவில் தெய்வம் இதில் மிருகம் என்பது கள்ள மனம் உயர் தெய்வம் என்பது பிள்ளை மனம் இதில் மிருகம் என்பது கள்ள மனம் உயர் தெய்வம் என்பது பிள்ளை மனம் இந்த ஆறு கட்டளை அறிந்த மனது ஆண்டவன் வாழும் வெள்ளை மனம் ஆண்டவன் வாழும் வெள்ளை மனம் ஆறு மனமே ஆறு அந்த ஆண்டவன் கட்டளை ஆறு தேர்ந்து மனிதன் வாழும் வகைக்கு தெய்வத்தின் கட்டளை யாரு தெய்வத்தின் கட்டளை யாரு ஆறு மனமே ஆறு அந்த ஆண்டவன் கட்டளை